D J Giri in the house. வேலையெல்லாம் மாற்றலைங்க, நம்மளுடைய எப்பயும் வேலை யூடியூப் வீடியோ போடுறது தான். டிஜே வேலையெல்லாம் நான் இன்னும் மாற்றலை. ஸோ இப்போ வந்துக்கக்கூடிய ஸ்பீக்கர் அப்படி நீங்களே உங்கள் ஹவுஸில் உங்களுடைய ஓன் டிஜேவாகி பார்ட்டி நீங்களே ஹோஸ்ட் பண்ணி தடபுடலாக கலப்பலாம் இதை. ஸோ இந்த ப்ராடக்ட் என்ன அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். சோனியினுடைய ULT Field five அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ப்ளூடூத் பார்ட்டி ஸ்பீக்கர். இது வேற லெவலில் இருக்கும்னு அவங்க சொல்கிறாங்க. பட் அவங்க சொல்கிறத விட நம்ம என்ன சொல்லுவோம் அப்படிங்கிறதுக்கு பார்க்கறது தான் நீங்கள் இந்த வீடியோ பார்க்க வந்துருக்கீங்க. ஸோ உங்களுக்காக இந்த ப்ராடக்ட் நான் அன்பாக்ஸ் பண்ணி இது ப்ராடக்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிற சொல்கிறேன். இதான் அந்த ப்ராடக்ட்னுடைய box packaging. ULT Field five. ULT அப்படிங்கிற ஒரு புதிய சீரீஸ், அவங்களுடைய ஜென்ரேஷன் நெக்ஸ்ட் ஜென்சி மக்களுக்காக ஹெவியாக அவங்க மியூசிக் பட் ப்ளஸ் இந்த மாதிரி பார்ட்டி இந்த மாதிரி தீமில் லான்ச் பண்ணப்பட்ட பல பல ப்ராடக்ட்ஸுக்கு அவங்க அதை கொண்டு வராங்க. இயர்ஃபோன்ஸ் இருக்குது, ஹெட்ஃபோன்ஸ் இருக்குது, இப்போ புதுசாக ஸ்பீக்கர் ரேஞ்ச் டவர் ஸ்பீக்கர்லாம் வேறு லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த அல்ட் ஃபீல்டு ஃபைனுடைய பாக்ஸ் பேக்கேஜிங் வெளியிலேயே இந்த ப்ராடக்ட் எப்படி இருக்குது, இந்த லைட்டிங்லாம் சூப்பராக இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்தாலே தெரிஞ்சுக்கலாம். ப்ராடக்ட்னுடைய பாக்ஸுடைய பின் புறத்தில் பார்த்தீங்க அப்படின்னா முக்கியமான ஹைலைட்ஸ், பவர்ஃபுல் பேஸ் இதில் இருக்குது. ஷோல்டர் ஸ்டாப் நீங்கள் எங்கே போனாலும் கொண்டு போகிறதுக்கு ஷோல்டர் ஸ்டாப் இருக்குது. டுவெண்ட்டி ஃபைவ் ஹவர்ஸ் வரைக்கும் பேட்டரி லைஃப்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறதான் போட்டிருக்காங்க. ஸோ இந்த பாக்ஸ் திறந்தோடனே ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்குறது இந்த ஸ்பீக்கர். ஒரு வாரண்டி கார்டு இருந்துச்சு. ஸோ அதை தாண்டி பார்த்தோம்னா இந்த ஸ்பீக்கர் இருக்குது. இந்த ஸ்பீக்கர் ப்ளஸ் இதை கேரி பண்ணிட்டு போகிறதுக்கு ஒரு ஸ்ட்ராப் இருக்குது. இதை சார்ஜ் பண்ணுறதுக்கு ஒரு யூஎஸ்பி டைப் சி கேபிள் இருக்குது. ப்ளஸ் ஒரு சேஃப்டி ப்ளஸ் யூசர் மேனுவலும் கொடுத்துருக்காங்க உள்ளுக்குள்ள. இந்த ப்ராடக்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். சோனியினுடைய ULT Field five ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃபேப்ரிக் ஃபினிஷிங்கில் பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. இந்த ஒயிட் கலர் வந்து ஒரு ரிச்சான ஒரு ப்ரீமியம் ப்ராடக்ட்னுடைய ஃபீல் உங்களுக்கு கொடுக்குது. சைட்ஸில் இந்த பேசிவ் ரேடியேட்டர்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ரேடியேட்டர்லாம் கையை வச்சு அப்படியே அதிருது, அப்படியே மிருதங்க மாதிரி டக்கு டக்குன்னு அடிக்கலாம் போல அந்த மாதிரி அதிருது. ஸோ இந்த இடத்துலையும் லைட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. அதை சுற்றி இருக்கக்கூடிய இந்த எட்ஜஸ் ஹைலைட்ஸ் அக்சென்ட் லைட்ஸும் கொடுத்துருக்காங்க. பட் ஓவர் லைட்டு கிடையாது, ரொம்ப வெறிக்கிற மாதிரி அங்கங்கே அடிக்கிற மாதிரிலாம் லைட்லாம் கிடையாது. ரொம்ப டீசெண்டான ஒரு கிராஜுவலாக இன்க்ரீஸ் ஆகக்கூடிய ஒரு லைட்ஸ் மாதிரி இங்கே கொடுத்துருக்காங்க. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குங்க. மேலே பார்த்தீங்க அப்படின்னா எல்லா பட்டன்ஸ் கண்ட்ரோல்ஸும் பார்த்தீங்க இங்கே இங்கே கொடுத்துருக்காங்க. Power button plus Bluetooth mode button, connect அப்படின்னு சொல்லக்கூடிய அவங்களுடைய அப்ளிகேஷனோட கனெக்ட் பண்ணுறதுக்கான அப்ளிகே பட்டன் கொடுத்துருக்காங்க. ப்ளே பாஸ், அப்புறம் ப்ளஸ் மைனஸ் வால்யூம், அப்புறம் ட்ராக் சேஞ்ச் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் இருக்குது. அல்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய அது லைட்டு மட்டும் கிடையாது, இது ஆக்சுவலாக பட்டனும் கூட. அல்ட் மோடுன்னு சொல்லிட்டு ரெண்டு மூணு மோட்ஸ் இருக்குது. அந்த மோடு நீங்கள் சூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த பட்டனை ப்ரெஸ் இந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணால் அந்தந்த பர்டிகுலர் மோடுக்கு போய்க்கும். பின்புறத்தில் எல்லா போர்ட்ஸும் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த போர்ட்டை ஓப்பன் பண்ணுற இந்த இடமே பார்த்தீங்க அப்படின்னா இது வரைக்கும் நான் எந்த ஒரு ப்ளூடூத் ஸ்பீக்கர்லையும் பார்க்காத அளவுக்கு ஒரு குவாலிட்டியான ஒரு ஃப்ளாப்பு. அந்த ஃப்ளாப்பை திறந்தோடனே எல்லா போர்ட்ஸும் இருக்குது. என்னென்ன போர்ட்ஸ், ஒரு ஆடியோ ஆக்ஸ்போர்ட் ஒன்று இருக்குது. அதுக்கப்புறமா இதை சார்ஜ் பண்ணுறதுக்கு யூஎஸ்பி டைப் சி கேபிள் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறமா இதோடைய பேட்டரி எவ்வளோ இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு
Battery, about Sixty percent.
About sixty percentage அப்படின்னு சொல்லுது. ஸோ அதுக்கான பட்டன் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறமா சைடில் இந்த லைட்டை உங்களுக்கு வேணாம்னு நினச்சிங்கன்னா அதை ஆஃப் பண்ணிக்கிறதுக்கான பட்டன்ஸ் இங்கே இருக்குது. எனக்கு லைட்டு பிடிச்சிருக்கு, லைட்டை நான் ஆஃப் பண்ணி ஆன் பண்ணியே வச்சுக்க போகிறேன். ஸோ டிசைனை பொறுத்த வரைக்கும் இதோடைய look and feel and finishing பக்காவாக இருக்குது, குறையே சொல்ல முடியாது. வெயிட் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஹெவி கிடையாது. ஈஸியாக நீங்கள் இந்த ஷோல்டர் ஸ்ட்ராப் வச்சுட்டு நீங்கள் ஈஸியாக நீங்கள் கேரி பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். அதே மாதிரி இதோடைய டைமென்ஷன்ஸுமே ரொம்ப ஒன்றும் பெரிய ஸ்பீக்கர் கிடையாது. நீங்கள் வீட்டில் வச்சாலுமே, ஒரு டெஸ்க் மேலே வச்சாலுமே, இல்லை ஒரு பார்ட்டி டேபிளில் வச்சாலுமே ரொம்ப ஒன்றும் பெருசெல்லாம் கிடையாது. இதில் ஐபி சிக்ஸ்டி செவனுக்கான வாட்டர் ரெசிஸ்டன்ஸ் ரேட்டிங் கொடுத்துருக்காங்க. ஸோ இது ரெண்டு கலரில் இருக்குது, பிளாக்கும் இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ என்கிட்ட வந்து இந்த ஒயிட் கலர் பக்காவாக இருக்குது. இதில் வந்து எந்த தண்ணி பட்டாலோ தண்ணி சிந்திட்டாலோ இதில் வந்து டேமேஜ் எதுவும் ஆகாது. But provided you keep this port always closed. மேலே பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஸ்ட்ராப்பை மாட்டுறதுக்கான ஹுக்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த ஹுக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இது ஸ்ட்ராப் மாற்றாத நேரத்தில் அப்படி மறைச்சு உள்ளே வச்சுக்கலாம். மாட்டணும்னு நினச்சிங்கன்னா அப்படி எடுத்து விட்டு அந்த ஹுக்ஸை மாட்டுறது. ப்ளஸ் இந்த ஸ்ட்ராப்பினுடைய குவாலிட்டி வேற லெதர் கிடையாது, துணி தான். பட் துணினாலுமே அதோடைய குவாலிட்டி எல்லாமே சூப்பராக இருக்குது. லெட்டர்ஸ் எல்லாம் தெரியுது, பட் ஓவராக வெறிக்காம போல்டாக இல்லாமல் நீட்டாக சட்டிலான ஒரு டிசைன். இந்த பக்கிள்ஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா மெட்டல் மெட்டலுங்கிற ஒரு பார்த்தாலே தெரியாது மெட்டல்னு, அந்த அளவுக்கு ஃபினிஷிங், அந்த பவுடர் கோட்டிங் ஃபினிஷிங் பார்க்கறதுக்கு சொல்றதுக்கு வார்த்தை இல்லை, அவ்வளோத்துக்கு நீட்டாக இருக்குது. டிசைனை பொறுத்த வரைக்கும் சூப்பராக இருக்குது. ஸோ இந்த பர்டிகுலர் ப்ராடக்டோட யூஸ் சேர்த்து யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு அப்ளிகேஷன் இருக்குது, அதை பற்றி நான் உங்களுக்கு சொல்லியே ஆகணும். இந்த அப்ளிகேஷனோட பேர் சோனியினுடைய கனெக்ட் தான். இந்த அப்ளிகேஷனை திறந்த உடனே எவ்வளோ பேட்டரி இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இதில் வந்து எல்டாக் சப்போர்ட் இருக்குது. So L D A C codec supported Bluetooth party speaker. எனக்கு தெரிஞ்சு நான் இப்போ தான் முத முதல்ல நான் பார்க்குறேங்க, நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா சொல்லுங்கள். கீழே பார்த்தீங்கன்னா இதில் ரெண்டு டிவைஸ் வரைக்கும் நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம் சைமல்டேனியஸ்லி அப்படிங்கிறத போட்டிருக்காங்க. ஸோ ஒரு டிவைஸ் மட்டும் கிடையாது, டிடபிள்யூஎஸ் மோடில் நீங்கள் இன்னொரு டிவைஸ் நீங்கள் கனெக்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்ககிட்ட இரண்டு party speaker, double the dhamaka, double the power உங்களுக்கு கிடைக்கும். அப்புறம் வந்து அப்புறம் ப்ளூடூத் ஸ்டாண்ட் பை மோட் இருக்குது. ஃபங்க்ஷன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ப்ளூடூத் வேணுமா இல்லை ஆக்ஸ் இன்புட் வேணுமா அப்படிங்கிறத நீங்கள் முடிவு பண்ணிக்கலாம். ப்ளஸ் வால்யூம் இன்க்ரீஸ் பண்ணுறது, ப்ளே பாஸ் பண்ணுறதுக்கான கண்ட்ரோல்ஸ் தான் இருக்குது. டிஜே கண்ட்ரோல் நம்ம ஆரம்பத்தில் வந்து ஒரு டெமோ காமிச்சோம் பார்த்தீங்களா, அந்த டிஜே கண்ட்ரோல் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குங்க. வீட்டில் பசங்க எல்லாருக்குமே ரொம்பவே பிடிச்சிருக்கு. ஸோ ஒரு வீட்டில் நீங்கள் பார்ட்டி நடத்துகிறப்போ ஒரு டிஜே ஃபீல் நீங்கள் கொடுக்கலாம். அஃப்கோர்ஸ் இந்த டிஜே ஒர்க்குங்கிறது வந்து ஒரு வேற லெவல் ஒர்க்கு. அந்த லெவல் ஒர்க்லாம் என்னால் பண்ண முடியாது, ஆரம்பத்தில் தப்பு பண்ணியிருந்தா மன்னிச்சுக்கோங்க. பட் அந்த லெவலுக்கான ஒர்க்கை நீங்களே வீட்டில் பண்ணலாம். இந்த மாதிரி உங்கள் சவுண்ட்ஸ் எஃபெக்ட்ஸ்லாம் உங்களுக்கு பாட்டில் கேட்குறப்போ அப்படியே கேட்டு சேர்த்து அப்படியே கொடுத்து ரெண்டு மூணு டிவைஸ்லாம் வச்சு நீங்கள் கனெக்ட் பண்ணுறப்போ ஒரு வீட்டில் ஒரு பார்ட்டி நடத்துகிறப்போ அது ஒரு நம்மளே ஒரு ஹோஸ்ட் பண்ணுறோம் அப்படிங்கிற ஒரு ஃபீல் உங்களுக்கு கொடுக்கறதுக்கு இந்த ஃபீச்சர் கொடுத்துருக்காங்க. இது தவிர உங்களுக்கு கஸ்டம் ஈக்குவலைசர் மோட்ஸ்லாம் வேறு இருக்குது. இந்த லைட்ஸ்லாம் நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணிக்கணும்னா உங்களுக்கு தேவையானபடி கஸ்டமைஸ் பண்ணிக்கிறதுக்கான ஆப்ஷன்ஸ் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. செட்டிங்ஸ் மேலும் பழைய பல செட்டிங்ஸ் இருக்குது. அதாவது அல்ட் ஒன், அல்ட் டூ, அப்புறம் கஸ்டம் அல்ட், இந்த மாதிரி பல மோடை மோட்ஸ் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். அது எல்லாமே உங்களுக்கு ஒன்ஸ் சூஸ் பண்ணோடனே அதை நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கிறதுக்கான பட்டன்ஸ் இங்கே இதில் இருக்குது. அப்புறம் உங்களுக்கு அஃப்கோர்ஸ் டிஜே கண்ட்ரோல்லாம் ஆல்ரெடி சொல்லிட்டேன் உங்களுக்கு. இதில் இன்னொன்று பிடிச்ச விஷயம் என்ன அப்படின்னா, பேட்டரி வந்து ஸ்டாண்ட் பை மோடில் வச்சுக்கலாம் நீங்கள். உங்களுக்கு ஆல்ரெடி டுவெண்ட்டி ஃபைவ் ஹவர்ஸ்க்கான பேட்டரியில் உங்களுக்கு கிடைக்கிது. இன்னுமே நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணணும் அப்படின்னா ஸ்டாமினாவை நீங்கள் எனேபிள் பண்ணிட்டீங்க அப்படின்னா, எனேபிள் பண்ண உடனே உங்களுக்கு sound effects, light light mode இதெல்லாம் உங்களுக்கு ஆஃப் ஆயிரும். வெறும் வந்து சவுண்டு மட்டும் தான் உங்களுக்கு கேட்கும். ஸோ உங்களுக்கு எக்ஸ்ட்ரா கொஞ்சம் ஒரு ஒன் ஹவர் டூ ஹவர்ஸ் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா பேட்டரியில் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இதெல்லாம் தான் இந்த பர்டிகுலர் அப்ளிகேஷன் இருக்கக்கூடிய ஃபீச்சர்ஸ். இப்போ ஒரு சில சாம்பிள்ஸ் நீங்களே கேளுங்க, உங்களுக்கு இந்த ஆடியோனுடைய தரம் உங்களுக்கே தெரியும்.
So bright, it's hard to breathe, but that's alright. Hush.
O,
Take my eyes open to first.
இந்த பர்டிகுலர் சாங்ல ஆல்மோஸ்ட் எல்லா ஃப்ரீக்வன்சியும் நீங்கள் கேட்டிருப்பீங்க. பீட்ஸ் இருந்தது, அதுக்கப்புறம் நடுவில் ஒரு மணி சிங்னு விழுந்துச்சு பார்த்தீங்களா, அந்த ஒரு சவுண்டு ப்ளஸ் வாய்ஸுடைய கிளாரிட்டி எல்லாமே நோட் பண்ணுங்க.
We're dreaming in the dark. We're nothing more than dust. Hey,
நம்மளுடைய எல்லா வீடியோஸ்லையுமே இந்த ரவுடி பேபி சாங் ஒன்று வரும். ஸோ அது எனக்கு ரொம்ப பிடிச்ச சாங், அதனால திருப்பி திருப்பி போடுறேன் அப்படின்னு காரணம் கிடையாது. அந்த ஸ்டார்டிங்கில் அந்த வரக்கூடிய இடங்கள் பார்த்தீங்க அப்படின்னா எல்லா ஃப்ரீக்வன்சியும் சேர்ந்து வரும். பேக்ரவுண்டில் ஒரு பீட்ஸ் இருக்கும், ஒரு கார்டு இருக்கும், ஒரு வாய்ஸ் இருக்கும், எல்லாமே பார்த்தீங்கன்னா சேர்ந்து வரும். ஸோ அதெல்லாம் எப்படி கலங்கடிக்காமல் எப்படி வருது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறது தான் இந்த பாட்டை நான் எல்லா இடத்தையும் நான் ப்ளே பண்ணுவேன். அஃப்கோர்ஸ் நிறைய பாட்டு இருக்குது இந்த மாதிரி. ஸோ இதில் நான் உங்களுக்கு காமிக்கிற பாட்டு இந்த பாட்டு ப்ளஸ் என்சிஎஸ்ல ரெண்டு மூணு பாட்டுலாம் காமிச்சு உங்களுக்கு காமிப்பேன். பட் என்னுடைய ரிசல்ட் வெர்டிக்ட் என்ன அப்படிங்கிறத சொல்லிடுறேன். பேஸ் வந்து ரொம்பவே ரிச்சான ஒரு பேஸ். இந்த பேஸோடைய அந்த ஸ்டேஜிங் பார்த்தீங்கன்னா சவுண்ட் ஸ்டேஜிங் ரொம்ப ஒய்டாக இருக்குது. இந்த என்டையர் ரூமே கவர் பண்ணுற மாதிரி இருக்குது. ஃபுல் வால்யூமில் வச்சாலுமே நீங்கள் பேஸை நீங்கள் என்ஜாய் பண்ணலாம். பட் எங்கேயுமே வால்யூம் பிரியிற மாதிரியோ இல்லை ஸ்பீக்கர் கிளியிற மாதிரியோ சவுண்டு எனக்கு கேட்கல. க்ளீனான ஒரு சவுண்டு. அந்த பேஸ் பவர்ஃபுல்லான ஒரு பேஸாக இருந்தாலுமே மற்ற ஃப்ரீக்குவன்சியை கலங்கடிக்காம அந்த லேடி வாய்ஸாக இருக்கட்டும் இல்லை மேல் வாய்ஸாக இருக்கட்டும் எல்லாமே க்ளீனாக கிளியராக கேட்குது. அது தவிர இந்த உங்களுக்கு இன்ஸ்ட்ருமெண்ட்ஸோடைய செப்பரேஷன், ஒவ்வொரு சின்ன சின்ன இன்ஸ்ட்ருமெண்ட்ஸுமே பார்த்தீங்கன்னா கிளாரிட்டி அருமையாக கேட்குது. சோனினாலேயே சானிக் சவுண்ட் அதான் அதோடைய அர்த்தம். ஸோ ஒரு சோனி ஸ்பீக்கர் வாங்கக்கூடிய ஒரு ஆள் யாராக இருப்பாருன்னா மோஸ்ட்லி சோனியினுடைய பிரியராக இருப்பாங்க, இல்லை புதுசாக சோனியில் இது பல எதிர்பார்ப்புகளோட வருவாங்க. ஸோ இரண்டு பேருக்குமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த பர்டிகுலர் ஸ்பீக்கருடைய சவுண்ட் குவாலிட்டி கண்டிப்பாக அவங்கள ஏமாற்றவே ஏமாத்தாது. எல்லா தரப்புலையும் எல்லா விதமான பாட்டு நீங்கள் கேட்கலாம். ஒரு பார்ட்டி சாங்காக இருக்கட்டும், இல்லை ஒரு அப்படியே ஆப்போசிட்டாக ஒரு கிளாசிக்கல் மியூசிக் கேட்குறவராக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் நீங்கள் உங்களுக்கு இந்த ஸ்பீக்கர் உங்களுக்கு பர்ஃபெக்டாக என்ஜாய் பண்ணலாம். இல்லை காலையில் உட்காந்து சும்மா சுப்பிரபாதம் போட்டு நம்ம காலையில் எந்திரிக்கும் அப்படின்னாலுமே இந்த ஸ்பீக்கர்னுடைய குவாலிட்டி அருமையாக நீங்கள் என்ஜாய் பண்ணலாம். இதுதான் என்னுடைய வெர்டிக்ட். ஸ்பீக்கருடைய குவாலிட்டியில் எந்த இடத்துலையும் குறை சொல்கிற மாதிரி எங்கேயுமே உங்களுக்கு கிடையாது.
அஃப்கோர்ஸ் இதோடைய ஸ்பீக்கருடைய வால்யூம், ஓவரால் வால்யூம் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருந்திருக்கலாம். அதுக்கான ப்ராடக்ட் ரெண்டு மூணு ப்ராடக்ட் ஹையர் ப்ராடக்ட்ஸ்லாம் இருக்குது. ஸோ இவங்க எப்போவுமே பார்த்தீங்க அப்படின்னா சோனி இந்த மாதிரி பெரிய கம்பெனிஸ்லாம் வந்து full போ full blown all out எல்லாமே அவங்க இறங்கிட மாட்டாங்க. ஏன்னா அவங்களுடைய ஆடியன்ஸுக்கு ஏற்றாப்புல ஒவ்வொரு ஆடியன்ஸுக்கு ஏற்றாப்புல பல ரேஞ்சில் ஒரு ப்ராடக்ட்ஸ் இருக்கும். ஸோ இந்த ULT Field five நீங்கள் வாங்கினீங்க அப்படின்னா ஒரு சின்ன ஒரு ஹாலில் இல்லை ஒரு பார்ட்டி இடத்துல நீங்கள் உட்காந்து ஒரு பார்ட்டி என்ஜாய் பண்ணுறதுக்கோ, இல்லை அவுட்டோரில் போய் நீங்கள் கார் எடுத்துகிட்டு போயிட்டு வேற ஏதாச்சும் இங்கே உட்காந்து மற்றவங்களை டிஸ்டர்ப் பண்ணாமல் நீங்கள் ஒரு பாட்டு கேட்கறதுக்கோ ஒரு பர்ஃபெக்டான ஒரு ப்ராடக்ட் இந்த சோனியினுடைய ULT power sound ULT Field five. இது ப்ராடக்ட் வாங்கலாமா வேணாமான்னு கேட்டிங்க அப்படின்னா அஃப்கோர்ஸ் இதை நீங்கள் வாங்கலாம். இதை நீங்கள் உங்களை இந்த பட்ஜெட் உங்களுக்கு ஒத்து வருது அப்படின்னா அது கண்டிப்பாக நீங்கள் வாங்கலாம். உங்களுக்கு ஒரு பார்ட்டி ஸ்பீக்கர் வேணும், அதை வந்து நீங்கள் எங்கே வேணால் எடுத்துகிட்டு போகிற மாதிரியே வேணும், இல்லை வீட்டில் உட்காந்து என்ஜாய் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல ஒரு ப்ளூடூத் ஸ்பீக்கர் வேணும், எல்லாமே எனக்கு ஒரே டிவைஸ், பல ரெண்டு மூணு டிவைஸ்லாம் எனக்கு வேணாம், ஒரே டிவைஸ்ல எனக்கு வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா இதை நீங்கள் வாங்கிக்கலாம். நீங்கள் வாங்குறப்போ நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய இன்னொரு விஷயம்னா இதில் வந்து மைக்கு கிடையாது. ஸோ கால்ஸ் பேசுறதுக்கான ஃபீச்சர்ஸ் இதில் கிடையாது. பட் மற்றபடிக்கு ஒரு ஆடியோ பீரியருக்கு இன்னைக்கு இருக்கிற ஜென்ரேஷனில் இருக்கக்கூடிய ஆடியோ பீரியர்களுக்கு பர்ஃபெக்டாக சூட் ஆகிற மாதிரி இந்த சோனியினுடைய ULT Field five அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத என்னுடைய கருத்து. விலை வந்து இருபத்தாயிரம் ரூபா இன்னைக்கு அமேசானில் அவைலபிளாக இருக்குது. இதை நீங்கள் பார்க்கலாம். ப்ளஸ் ஸ்பெசிஃபிகேஷன்ஸ்லாம் நான் யூஸ்வலாக எப்பயுமே எந்த வீடியோவில் வாசிக்கிறது கிடையாது. முழுக்க முழுக்க என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் சொல்கிறதுக்காக மட்டும்தான் வீடியோஸ் நான் சொல்கிறது. ஸ்பெசிஃபிகேஷன் வாசிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த இருக்குது, வாசிச்சுக்கலாம். பட் இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இதை வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இது வாங்குறதுக்கான லிங்க் வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கிளிக் பண்ணி செக் பண்ணி பாருங்க. இந்த பதிவு பிடிச்சினா லைக் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட வைக்க பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்க. அடுத்த ஒரு பதிவில் உங்களை மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் கிரிதர். நன்றி, வணக்கம்.